நீ வேதத்தை அனுதினமும் தியானித்து வேத வசனம் என்கிற கண்ணாடியில உன் வாழ்க்கையை கொஞ்சம் நிதானிச்சு பார்ப்பீர்களானால் நான் அன்பாய் சொல்லுகிறேன், உங்க ஜீவியம் சரியாயிருக்கும். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கைக்கு அனுதின சுத்திகரிப்பு தேவைங்க. என்னைக்கோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டது இல்லை. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நம்மை நிதானிச்சு நிதானிச்சு நம்ம தவறுகளை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி, ஆண்டவரே இந்த வார்த்தை பேசிட்டேன்ப்பா. ஒருவேளை காலை நல்லா ஜெபம் பண்ணிட்டு போறீங்க வேலைக்கு, போற வழியில ஸ்தோத்திரம் இயேசுநாதா அப்படின்னு பாட்டை பாடிக்கிட்டே வண்டி ஓட்டி போறீங்க. குறுக்க ஒருத்தன் வந்து புஷ்ஷு நுழையிறான், ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஏ எருமை போது பாரு அப்படின்னு பாடி போறீங்க. இப்போ உங்க வாய் கொஞ்சம் தடுமாறிடுச்சு. ஒருவேளை அதை யோசிக்காம நீ போயிட்டு இருக்கிறீங்க. வேலை செய்கிற இடத்துல போயிட்டு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், அங்கே ரெண்டு பேரும் உங்களை கோபத்தை மூட்டுறான், தகாத வார்த்தையை பேசுறீங்க, அவன் மேலே ஒரு எரிச்சல் கசப்பு அல்ல சில தவறு எதையோ செய்துட்டோம். சாயங்காலம் வீட்டுக்கு வரோம், வந்து கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு ஜோமன் உட்காடுறோம். கர்த்தர் பேசுகிறாரு, இந்த வார்த்தை பேசினில்லை நீ, இந்த காரியம் செய்தி இல்லை. உடனே ஆண்டவரே நான் ஒழுங்கா போன அவன் குறுக்க வந்தான், சாக்கு போக்கு இல்லை. நான் வேலை செய்யறதுல அவன் வேணும்னே பிரச்சனை பண்ணான், அதனால தான் நான் திட்டுனேன். சாக்கு போக்கு சொல்லாம ஆண்டவரே நான் பேசின வார்த்தை. அப்போ அன்னைக்கு என்னென்ன காரியத்தை நம்ம தடுமாறணுமோ கர்த்தர் உணர்த்தும் பொழுது அப்பவே அதற்கு அறிக்கை செய்து, ஆண்டவர் இந்த வார்த்தை பேசிட்டேன்ப்பா, இதை நான் செய்துட்டேன்ப்பா, இந்த தப்பான எண்ணத்தை நான் இடம் கொடுத்துட்டேன், இந்த பண ஆசையினால தவறு பண்ணிட்டேன், இந்த வார்த்தையை நான் கீழ்ப்படியாமல் போயிட்டேன், இவங்களை அதட்டி பேசிட்டேன், என் கணவனாரை காயப்படுத்தினேன், மனைவியை வேதனைப்படுத்தினேன், என் தாய் தகப்பனை உதாசீனப்படுத்தினேன், தயவு செய்து மன்னிங்க. அறிக்கை செய்து அன்னன்னைக்கு நம்ம சுத்திகரிப்புக்கு ஒப்பு கொடுக்கணுமா? தேவ சமூகத்தை நம்ம நிதானித்து அந்த சுத்திகரிப்புக்கு நம்ம ஒப்பு கொடுக்கல அப்படின்னா நாம் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக முடியாது. அல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது பரிசுத்தமான வாழ்க்கைங்க. உலகத்தானுக்கு பரிசுத்தங்கிறது பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு வர கலாச்சாரம்லாம் பாருங்களேன், எப்படி வேணாலும் என்ன செய்யலாம், வாழலாம். ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது எக்காலத்துக்கும், அது கிமுவா இருக்கட்டும் கிபியா இருக்கட்டும், ஒருவேளை கர்த்தர் வருகை தாமதமாகி இன்னும் 2000 வருஷம் கழிச்சு போகட்டும், கலாச்சாரம் எவ்வளவு மோசமா மாறினாலும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பரிசுத்த அலங்காரமுள்ள வாழ்க்கை. அல்லேலூயா. ஒரு நாள் ஏசாயா தீர்க்கதரிசி தேவ சமூகத்தில் ஜெபம் பண்றாரு. அவர் பெரிய தீர்க்கதரிசி. ஜெபம் பண்ண உட்காரும் பொழுது பரலோக தரிசனங்களை பார்க்கிறாரு. நீங்க ஏசாயா 6 அதிகாரத்துல அதை பார்க்க முடியும். நல்ல பரலோக தரிசனம் பார்க்கிறாரு. அங்க தூதர்கள் கர்த்தரை ஆராதிக்கிறத ஒரு லைவ் டெலிகாஸ்ட் போல யார் பார்க்கிறது? நம்மளாம் என்ன பண்ணியிருப்போம், தனியாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய பேர் அப்படிதான் வருது. பரலோகத்தை பார்த்து வந்தவரின் சாட்சி, நரகத்தை பரலோகத்தை பார்த்துட்டு இல்லை, என்னத்துக்கு வந்தப்ப பரலோக நான் பரலோகத்து என் ஆண்டு ஒரு முறை பரலோகத்துக்கு கூட்டு போயிட்டா திரும்பி என்ன செய்ய மாட்டோம்? வர விருப்பம் இருக்குமா நமக்கு? ஏங்க, இந்தியாவிலேயே பிறந்து வளர்ந்து 30 வருஷம் வாழ்ந்தவர் 2 வருஷம் அமெரிக்கா போயிட்டா இந்தியாவுக்கு வரதுக்கு என்ன இல்லை அவனுக்கு? நிறைய பேர் அப்படிதான் பரலோகத்தை பார்த்து வந்தவரின் சாட்சி. ஆனால் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி தரிசனத்தை பார்க்கிறாரு. தேவ தூதர் கர்த்தர் ஆராதிக்கிறாங்க. என்ன சொல்லி ஆராதிக்கிறாங்க? பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இப்படி இந்த வார்த்தை அவன் காதுல விழ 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 அவனுடைய இருதயத்தில் ஒரு பெரிய ஒரு வேதனை, இருதயம் குத்தப்படுது. என்ன சொல்லி கதறினாராம்? ஏசாயா 6 அதிகாரம் நீ 3ல இருந்து 5 வரையிலும் வாசித்து பாருங்க. ஐயோ நான் அதமானேன். எதுக்கு அதமானேன்றாரு? நான் அசுத்த உதடு உள்ள மனுஷன், அசுத்த உதடு மனுஷன் மத்தியில வாசம். அவன் விபச்சாரக்காரன் கிடையாதுங்க. ஐயோ நான் விபச்சாரன், வேசிக்கல்லன் அப்படின்னு ஏசாயா கதறல. அந்த பாவம் அவர்கிட்ட இல்லை. அவர்கிட்ட இருக்கிற பெரிய குறை என்னன்னா வாய் சரியில்லை. அவர் வாய் என்னானதான் அடுத்தவர்களை சில நேரம் காயப்படுத்திடுறாரு. இந்த காயப்படுத்துற வார்த்தையே அவரால் என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. கதறாரு, ஐயோ நான் அசுத்த உதடு மனுஷனா இருக்கிறேன்னு. ஏங்க இந்த மனசு குத்தப்பட்டுச்சு? தேவ சமூகத்தில் ஏசாயா உட்கார்ந்துருக்கிறாரு, கர்த்தரை பார்க்கிறாரு, அவருடைய பரிசுத்த நினைவு கூறுகிறாரு. கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு முன்பதாக ஐயோ என் வாயின் வார்த்தை எனக்கு கரைப்பட்டு நான் பாவியா இருக்கிறேனே அப்படின்னு கதறார். இந்த கதறுதல் நம்ம வாழ்க்கையில அனுதினம் இருக்கணுங்க. தினந்தோறும் தேவ சமூகத்துக்கு வந்து அமரும் பொழுதெல்லாம் உங்க இருதயம் குத்தப்படணும். எந்தெந்த விஷயத்துல நீ தடுமாறுனீங்க, எங்க உங்க வாழ்க்கையில கர்த்தர் பிரியமில்லாத காரியம் இருந்துச்சு, அதை உணர்ந்து உணர்ந்து அழுகையோடும் புலம்பலோடும் நாம் மனம் திரும்பணும். நல்லா நான் சொல்ற கவனிங்க. ஏசாயா தீர்க்கதரிசி கதர்னது பெரிய விபச்சார பாவம், வேசித்தன பாவத்துக்கு அல்ல, வாயின் வார்த்தைக்கு. நாம் அப்படி கதறி இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒருத்தர் வாயின் வார்த்தைகளை காயப்படுத்திடுறோம், குற்றஞ்சாட்டிடுறோம், நிந்திக்கிறோம், அவமானப்படுத்துறோம், கேவலமா பேசிடுறோம். ஆண்டவர் சமூகத்துக்கு வரும் பொழுது ஐயோ அந்த வார்த்தையில அவங்களை காயப்படுத்திட்டேனே அழுது புலம்பி இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நான் என்ன வேசித்தனமா பண்ணிட்டேன், நான் என்ன கொலையா பண்ணிட்டேன், நான் என்ன துரோகமா பண்ணிட்டேன். இல்லைங்க, கர்த்தர் பார்வையில நியாயப்பிரமாணத்தை மீறுகிறது எல்லாமே பாவம், எல்லாமே பாவம். பொருளாசையாக விக்கிரக ஆராதனை அப்படின்னா விக்கிரகத்தை வணங்குறது விக்கிரக ஆராதனை. பண ஆசையால பொருளாசையினால மற்றவங்களை ஏமாத்தி தவறு செய்யறதும் விக்கிரக ஆராதனை. அப்ப நம்ம வாழ்க்கையில அனுதினமும் இந்த தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, மற்ற நம்பி கொடுத்த பொறுப்பு, குடும்ப உறவுகளில் நாம் இருந்த காரியம் நிதானிச்சு நம்மை சுத்திகரிக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா.
ஏசாயா கதறின உடனே ஒரு விஷயம் நடக்குது பாருங்களேன். ஏசாயா 6ஆம் அதிகாரம் 6-7 வாசிங்க.
அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்புத் தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனால் என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது என்றான்.
ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்திலே பறந்து வந்து அதனால் வாயை தொட்டு இதோ தொட்டதினால். இந்த வார்த்தைக்கு நல்லா கவனிங்களேன். நம்ம மைண்ட் செட்டப் எப்படி இருக்குது, கர்த்தருடைய இறுதி எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. நான் முன்பே சொன்னேன், வழிகளை உறுதிப்படுத்துகிறவர் கர்த்தர் அப்படின்னு. இப்ப ஏசாயா தீர்க்கதரிசி இருந்த ஒரு பெரிய பிரச்சனை என்னது? அவருடைய வாயின் வார்த்தை. இப்போ நாம் நிறைய நேரங்களில் நம்ம வாயின் வார்த்தைகளை குறித்து நம்ம யோசிக்கிறதே இல்லை. இதெல்லாம் பெரிய விஷயமா, ஜாலியாக பேசுறதெல்லாம் தப்பா, கோவம் வந்து ரெண்டு வார்த்தை பேசதான் செய்வேன், ஏதோ சந்தர்ப்பம் சொல்லிட்டு கெட்ட வார்த்தை பேசுறேன், இதெல்லாமா தப்பா அப்படின்னு அசால்ட்டா போயிடுறோம். இப்ப ஏசாயா தீர்க்கதரிசி தன் வாயின் வார்த்தைகளை உணர்ந்து கதறி ஜெபிக்கிறார். முதல்ல நம்ம அதை செய்யணும். இப்ப கத்துறது எப்படி பார்க்கிறாரு பாருங்களேன். ஒரு தூதன் அனுப்புறாரு. தூதன் வந்து நெருப்பு தழலால வாயை தொடுறாரு. தொட்டுட்டு என்ன சொல்றாரா? எது அக்கிரமம்? எது அக்கிரமம்? வாயின் அக்கிரம் நீங்கி உன் பாவம். எது பாவம்ன்றாரு? அப்ப அதாவது ஆண்டு அப்பா ஏசாயா இதுக்கெல்லாமா கதறிட்டு இருக்கிற, ஏதோ கோவத்தண்டு வார்த்தை பேசிட்ட, நீ ரொம்ப காயப்பட்டவன், உன்னை காயப்படுத்தினாங்க அதனால் நீ காயப்படுத்திட்ட, உனக்கு துரோகம் பண்ணாங்க அதனால் நீ கோவப்பட்டு பேசிட்ட, உன்னை ஏமாத்தினாங்க அதனால கோவப்பட்டு பேசிட்ட, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாப்பா அப்படின்னு கர்த்தர் சொல்லலைங்க. கர்த்தர் சொல்றாரு, இது அக்கிரமம், இது பாவம், இதை நான் என்ன செய்தேன்? நிவர்த்தி. இந்த சுத்திகரிப்பு நமக்கு வேணும். சாதாரண வாயின் வார்த்தையே கர்த்தர் இப்படி பார்க்கிறாருன்னா, அருவருப்பான இச்சை, பார்க்கக்கூடாதை பார்க்கிற கண்கள், தேவன் பாவம் சொல்லுகிற துணிகரமா செய்வது, தேவன் வேண்டான்னு சொல்றத மீறுதல், கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னும் நம்ம சுத்திகரித்துக் கொள்ளலைன்னா நம்ம ஜீவியம் பரிதாபம். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்க, 2 கொரிந்தியர்ல 7:1 வாசிங்க.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதல் தேவ பயத்தோடு
நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்கி நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். அல்லேலூயா. எதை பூரணப்படுத்தணுமா? ஆசீர்வாதங்களை அல்ல. உன் ஆஸ்தியை பூரணப்படுத்துன்னு கர்த்தர் சொல்லல. உன்னுடைய உலக பிரகார மேன்மைகளை பூரணப்படுத்துன்னு சொல்ல. எதை பூரணப்படுத்தணுமா?
சுத்திகரிதல், பரிசுத்தமாகுதல். உன் பரிசுத்தமாகுதல் பூரணப்படுத்து. எதுல பரிசுத்தமாகணுமா? மாம்சத்திலும் ஆவியிலும். இது என்ன மாம்சம் ஆவி? நான் சொல்ல நல்லா கவனிங்க. கோபப்படுறோம், அல்லது எரிச்சல் உண்டாகுது, அல்லது பொறாமை உண்டாகுது, பெருமை, இதெல்லாம் நம்முடைய ஆவியில் உண்டாகிற உணர்ச்சிகள், கரைகள். இதையும் மனம் திரும்பி ஆண்டவர்ட்ட ஒப்புரவாகணும். மாம்சத்தில் உண்டாகிற கரை என்னது? இந்த வாயை பாவம் செய்ய இடம் கொடுக்குறோம்ல, இந்த கண்ணை பாவம் செய்ய இடம் கொடுத்தோம்ல, போகக்கூடாத இடத்துக்கு இந்த கால் போச்சு இல்லை, இந்த கால்களை சுத்திகிறீங்க ஆண்டவரே, என் வாயை சுத்திகிறீங்கப்பா, என் கண்களை சுத்திகிறீங்கப்பா. இந்த சரீரம் ஏதோ ஒரு விதத்திலே கரைப்பட, நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த சரீரம் இச்சையினால ஏதோ ஒரு விதத்துல கரைபடுது. இந்த சரீரம் கர்த்தர் பிரியமில்லாத விதத்துல அருவருப்புக்கு இடம் கொடுக்குது அப்படின்னா தேவன் ஒரு நாளும் அதை அங்கீகரிப்பது. ஒவ்வொரு நாளும் என் மாம்சம் எப்படி இருக்குது, என் சரீரம் எப்படி இருக்குது, என் ஆவி எப்படி இருக்குது, நம்மை ஆராய்ந்து நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டியது அவசியம். அல்லேலூயா. நம்ம ஆசீர்வாதத்தில் பெருகிறோமோ இல்லையோ, படிப்பில் டாப்புக்கு போகிறோமோ இல்லையோ, சொத்துக்களில் பெருகிறோமோ இல்லையோ, பரிசுத்தத்தில் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. 5 வருஷத்துக்கு முன்னாடி சபைக்கு வரீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசின உங்கள் வார்த்தைகளுக்கும் இப்போ நீ பேசுகிற வார்த்தைகளுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கணும். நீ சபைக்கு வருகிற புதிதில் உங்களுடைய சுவாபங்களுக்கும் இப்போ இருக்கிறவங்க சுவாபங்களுக்கும் வித்தியாசம். அதான் பரிசுத்தமாகுதல். பரிசுத்தமாகுதல் என்னது? நாங்கள் 10 வருஷமா சர்ச்சுக்கு வரோம், நாங்கள் 20 வருஷமா சர்ச்சுக்கு வரோம், நான் அந்த சர்ச்சில் அது இல்லைங்க வளர்ச்சி. வளர்ச்சிக்கு என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம், என் சுவாபத்தில் ஒரு மாற்றம். அந்த பரிசுத்தமாகுதல் நமக்கு அவசியம் என்பதை உணர்த்ததான் இயேசு அந்த கீதரோன் பள்ளத்தாக்கை கடந்து போனார். அல்லேலூயா.